Hi, hello, வணக்கம். Welcome back to our channel my sweet mom vlog. இன்றைக்கி நச்சுன்னு டேஸ்டியான ஒரு சூப்பரான லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டெய்லி என்னோடய சமையல் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நச்சுன்னு டேஸ்டியான இன்றைக்கி கோவக்காய் சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதோடு சேர்ந்து பீட்ரூட் பொரியல், அதுக்கப்புறம் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சாம்பார் நார்மலாக முருங்கைக்காய் கத்திரிக்காயெலாம் போட்டு நல்ல டேஸ்டியான சாம்பார் ட்ரை பண்ணியிருப்போம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கோவக்காய் வச்சு ஒரு சூப்பரான சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நார்மலாக பருப்பு குவான்டிட்டி நீங்கள் எப்படி வந்து நார்மல் சாம்பாருக்கு எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் 100 துவரம்பருப்பு அப்படின்னு எடுத்திங்கன்னா 50 பாசிப்பருப்பு அப்படிங்கிற குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா 2.5 டம்ளர் நான் வாட்ரு விட்டு 2 விசில் விட்டு இறக்கிட்டேன். அதுக்கப்புறம் கோவக்காய் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு கத்திரிக்காய் மாதிரி தான் இருக்கும். கோவக்காயை நீள் வாக்கில் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு கடாயில் தேவையான அளவு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இல்லைன்னா நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற எண்ணெயை யூஸ் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து இந்த கோவக்காயை நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 1 செகண்ட் போதும் வதக்கிறதுக்கு. வதக்கிட்டு அதோடு சேர்த்து சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி ஒரு 5-6 பல் சின்ன வெங்காயம் சேர்த்தா கூட போதும். ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு பார்த்திங்கன்னா வெந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம கோவக்காய், தக்காளி, வெங்காயம்லாம் போட்டு எல்லாம் வதக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல. இப்போ இந்த பருப்பை பார்த்திங்கன்னா இந்த காயோடு சேர்த்து கொட்டி நல்லா வந்து கிளறிக்கலாம். இப்போ இதுக்கு முக்கியமாக நம்ம சேர்க்கக்கூடிய என்ன பொடி சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா இதுதான் நம்மளுக்கு டேஸ்ட்டை அதிகப்படுத்தி கொடுக்கும். சாம்பார் தூள் பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் வந்து நல்ல பெரிய ஸ்பூனாக 3 ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவு நான் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த காய், அதுக்கப்புறம் நம்ம போட்டிருக்க மிளகாய் தூள், சாம்பார் தூள் எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறிட்டு திரும்பவும் பார்த்திங்கன்னா மூடி போட்டு மூடி ஒரு 5 மினிட்ஸ் பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுருங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கோவக்காய் நல்லா வெந்து வந்துடும். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா கோவக்காய் நல்ல மணமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு பார்த்திங்கன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃபைனலாக தாளிப்பு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி கடுகு, அதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து தாளித்து ஊற்றிடுங்க.
இப்போ மணமணலாய் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக நச்சுன்னு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் கோவக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதை பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக சாதத்துக்கு நம்ம ஊற்றி சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லி, தோசை இது மாதிரி டிஃபன் ஐட்டத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த கோவக்காய் சாம்பாருக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ஆப்டாக பீட்ரூட் பொரியல். நம்ம உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறம் பீட்ரூட் பொரியல், அதுக்கப்புறம் எல்லா காய்களும் கலந்த பொரியல் எல்லாம் இதுக்கு நல்ல சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி பண்ண போகிறது பார்த்திங்கன்னா பீட்ரூட் பொரியல். இதுக்கு ஒரு கடாயில் ஆயில் விட்டுட்டு கடுவுளுந்த பருப்பு, கடலப்பருப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் எந்த பொடியும் மிக்ஸ் பண்ண போகிறதில்ல. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரமிளகாய், காஷ்மீரி மிளகாய் இருக்குது பார்த்திங்களா, அதை நீங்கள் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா நம்ம காரங்கிறது பார்த்திங்கன்னா இந்த பச்சை மிளகாய் அதுக்கப்புறம் நம்மளுக்கு வரமிளகாயில் மட்டும்தான் காரம் வந்து இதில் ஏறும். அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் தேவைக்கு அதிகமாக நீங்கள் எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக துருவி வச்சுருக்க பீட்ரூட்டை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா வதக்கி கொடுங்க. இதில் தண்ணி எதுவுமே நீங்கள் மிக்ஸ் பண்ண தேவையே இல்லை. நல்லா வதக்கிட்டு மூடி போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் விட்டால் போதும். அதில் இருக்க தண்ணியே, பீட்ரூட்லேயே தண்ணி நிறையா இருக்கும். அது பார்த்திங்கன்னா நல்லா வந்து நீர் கட்டி வரும். அதுக்கப்புறம் இந்த நீரெல்லாம் லைட்டாக சுண்ட விட்டு ஆஃப் பண்ணிட்டா பீட்ரூட் பொரியல் பார்த்திங்கன்னா தயாராகிடுச்சு. நம்ம மீல் பிளானில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஹெல்த்தியான ஜூஸ் இருக்கணும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை ஜூஸ் தான். நம்ம நார்மலாக முருங்கை இலையெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு அதோடு சேர்த்து 2-3 ஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு மூடி போட்டு மட்டும் கொதிக்க வைக்கக்கூடாது கீரையை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஏன்னா முருங்கைக்கீரை சூப்பு பார்த்திங்கன்னா நார்மலாகவே ப்ரெக்னென்சி லேடிஸ், அதுக்கப்புறம் ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான மீல் மெனு பார்த்திங்கன்னா சாதம், கோவக்காய் சாம்பார், பீட்ரூட் பொரியல், அதோட ஒரு ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சூப்பு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்களோட மீல் பிளான் வந்து இதுதான். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்களும் மறக்காமல் கோவக்காய் சாம்பார் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு டேஸ்டியான சூப்பரான ரெசிபியில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.